இப்போ உங்களுடைய family members, relatives, colleagues, friends இப்படி எல்லாரு கூடயுமே உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கா? அப்படி இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம எல்லாருக்குமே நம்மளை சுத்தி இருக்கிற பீப்புள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும். அவங்க எல்லாரும் நம்மளை பத்தி நல்ல விதமா ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கதான் செய்யும். ஆனா எல்லா சமயங்கள்லயும் இது பாசிபிளா இருக்கிறது இல்ல. இதுக்கு காரணம் உண்மையிலேயே நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் தான். நம்மளுடைய வைப்ரேஷன்ஸை மாத்துறதன் மூலமா நாம மத்தவங்க கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியும், ஒரு டீப்பர் கனெக்ஷனையும் ஏற்படுத்த முடியும். இன்னைக்கு உங்களுடைய vibration லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய 7 முக்கியமான விஷயங்களை நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வாங்க முதல் விஷயத்துக்கு போகலாம். எந்த ஒரு உறவுலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ட்ரஸ்ட் தான். நம்பிக்கை தான் எந்த இரு நபர்களையும் இணைக்கும். அப்ப அந்த நம்பிக்கை வரணும்னா எந்த ரிலேஷன்ஷிப்லயும் என்ன வேணும்னா உண்மை வேணும். அதனால எப்பவுமே ஒருத்தர் கூட நீங்க நல்ல உறவை மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உண்மையா இருக்க முதல்ல கத்துக்கோங்க. மனசுக்குள்ள ஒண்ணு நினைச்சுக்கிட்டு வெளியில வேற விதமா ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. நாமளே கவனிச்சிருக்கலாம், சில சமயம் யாராவது ஒரு பர்சன் நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க, நல்லா சிரிக்க சிரிக்க தான் பேசுவாங்க, அன்பா கூட பேசுவாங்க. ஆனாலும் அவங்க மேல நமக்கு ஒரு நம்பிக்கை வராது. ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நம்மளுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, என்னதான் அந்த பர்சன் வார்த்தையில ஒரு விதமா இருந்தா கூட அவங்களுடைய எண்ணங்கள் வேற விதமா இருந்திருக்கும். அவங்களுடைய எனர்ஜியை இதை நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். இதை தான் நான் உங்களுக்கும் சொல்லுவேன். நீங்க ஒருத்தர் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய எனர்ஜியை அவங்களால ஈஸியா சென்ஸ் பண்ணிட முடியும். அதனால உங்களுக்குள்ளேயும் அதே அன்போடையும் அக்கறையோடையும் இருங்க. உங்களுடைய உள் மனசும் வெளியில நீங்க பேசுற விஷயங்களும் ஒரே கோட்ல இருக்கிறப்பதான் மற்றவங்களுக்கு உங்களை பத்தின ட்ரஸ்ட்ங்கிறது உருவாகும். உங்ககிட்ட பேசுறப்போ குட் வேர்ட்ஸை யூஸ் பண்றது மட்டும் முக்கியம் இல்ல, உங்க மனசுலயும் குட் இன்டென்ஷன்ஸ் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம், அவங்க சம்பந்தமான உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை முதல்ல அழிங்க. எந்த ஒரு உறவுலையும் எப்போ விரிசல் ஏற்படும் அப்படின்னா, அந்த உறவுல ஏற்பட்ட பழைய உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்க இன்னும் உங்க மனசுலயே தேக்கி வச்சிருக்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருந்திருப்பாங்க, நீங்களும் அவங்களும் ரொம்பவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பீங்க. ஆனா திடீர்னு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பாங்க. உடனே உங்க மைண்ட் இத்தனை நாளா அந்த பர்சன் கூட இருந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துடும். இந்த ஒரு நெகட்டிவான எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் மனசுல பதிச்சிரும். அப்ப என்னவாகும்னா, நாளை பின்ன நீங்க அவங்க கூட பேசுறப்பையும் அந்த ஒரு நெகட்டிவ் இன்சிடென்ட்டை மைண்ட்ல வச்சுக்கிட்டே அவங்க கூட பேசுவீங்க. முழு மனசோட உங்களால எந்த கான்வர்சேஷன்லயும் அவங்க கூட ஈடுபட முடியாது. அந்த உறவு பழையபடி இருக்காது. அவங்க செஞ்ச அந்த ஒரு சின்ன தப்பு ஒரு கரும்புள்ளியா உங்க மனசுல ஒட்டிட்டு இருக்கிறதுனால அந்த ரிலேஷன்ஷிப் முன்னாடி இருந்த அதே க்ளோஸ்னஸ்க்கு வராது. உங்களுடைய மனசு அதை வரவும் விடாது. இதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல நம்ம பண்ற இன்னொரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சில பீப்புளை பத்தி நாமளே சில முன்முடிவுகள் எடுத்து வச்சிருப்போம். அதாவது அவங்கள பத்தி சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் நம்ம மைண்டுக்குள்ள இருக்கும். ஓ, இவங்களா, இவங்க இப்படிதான் பேசுவாங்க, இவங்களா, இவங்க எப்பயுமே நக்கலாதான் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்கள பத்தி நாமளே வச்சிருக்கிற இந்த முன்முடிவுகளை வச்சுக்கிட்டே தான் அவங்க கிட்ட பேச போவோம். அப்போ சில விஷயங்களை அவங்க நல்ல விதமா பேசினா கூட நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸை பொறுத்து தான் அந்த விஷயத்த நம்ம உள்ள எடுத்துக்கிறோம். அதர் பர்சன் என்ன சொல்ல வர்றாங்கன்றத நம்மளால முழுசா கிரகிச்சுக்க முடியாது. அந்த ரிலேஷன்ஷிப்ல நீங்க முதல்ல பண்ண வேண்டியது என்னென்ன தேவையில்லாத பாஸ்ட் நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கோ அந்த நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸை தள்ளி வைங்க. அதே போல அந்த பர்சன் பத்தி உங்க மனசுல என்னென்ன ஓல்டு ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கோ அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸையும் தள்ளி வைங்க. எந்த கான்வர்சேஷனையும் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுங்க. எந்த ஒரு உறவும் எந்த இடத்துல இருந்தும் புதுசா தொடங்கலாம், அதுக்கான வாய்ப்பை கொடுங்க. மூணாவது விஷயம், ஃபோக்கஸ் ஆன் your thoughts. ஒருத்தர் கூட நம்மளுக்கு உறவு சரியில்லை அப்படின்னா எப்பவுமே அந்த அதர் பர்சன் தான் அதுக்கு காரணம்னு நினைச்சுக்கிட்டு இல்லாம முதல்ல அந்த ரிலேஷன்ஷிப்ல உங்களுடைய தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏன்னா நம்மளுடைய தாட்ஸ் தான் நம்மளுடைய வைப்ரேஷனா மாறுது. நம்ம வைப்ரேஷனுக்கு ஏத்த பீப்புள் அண்ட் பிஹேவியரை தான் நம்ம லைஃப்ல நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் உங்களை எப்பவுமே இன்சல்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அவர் பண்ற அந்த இன்சல்ட்டை மட்டுமே நீங்க அதிகப்படுத்தி உங்க மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னவாகும்னா உங்களை இன்சல்ட் பண்ற மாதிரியான நிறைய பிஹேவியர்ஸை உங்க லைஃப்ல அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த பிஹேவியர் அந்த ஃப்ரெண்டு கிட்ட இருந்து மட்டும் கிடையாது, இன்னும் பல பீப்புள் கிட்ட இருந்துமே வர்றதை நீங்க பார்க்கலாம். ஒரு ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கு பிடிக்காத மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு எது பிடிக்கலையோ அது மேல உங்க தாட்ஸை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அந்த ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நோக்கி உங்களுடைய தாட்ஸை திசை திருப்புங்க. உங்களுக்கு இன்சல்ட் வேணாம், டிஸ்ரெஸ்பெக்ட் வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த விஷயங்களை பத்தி அதிகமா யோசிக்கிறத விட்டுட்டு எனக்கு ரெஸ்பெக்ட் வேணும், எனக்கு மற்றவங்க கிட்ட அதிகப்படியான மரியாதை வேணும், அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் அப்படிங்கறத பத்தி திங்க் பண்ண தொடங்குங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் சரியா போகல அப்படின்னா உடனே நீங்க செய்ய வேண்டியது அந்த ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா உள்ள உங்களுக்கு என்னென்ன நெகட்டிவ் தாட்ஸ் ஓடுது அப்படிங்கறத கவனிக்கிறது. அடுத்து அந்த நெகட்டிவ் தாட்ஸை விலக்கி வச்சுட்டு அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன்ஸை அங்க உள்ள கொண்டு வாங்க. உங்களுடைய தாட்ஸும் மாறும், அதனால உங்களோட வைப்ரேஷன்ஸும் மாறும், உங்ககிட்ட தவறா நடக்கிற அந்த பர்சனுடைய பிஹேவியரும் மாறும். நாலாவது விஷயம், பி ஃபுல்லி இன் கான்வர்சேஷன். வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அப்படிங்கறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா நாம அவங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியா டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கறத பொறுத்து தான். நம்ம நிறைய சமயங்கள்ல பீப்புள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் தான், பிசிக்கலா அங்க பிரசன்டா இருந்தாலும் மென்டலி ஆப்சென்டா இருப்போம். நம்மளுடைய கவனம் எல்லாம் வேற எங்கேயோ தான் இருக்கும். ஆனா அப்படிலாம் இல்லாம உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்னா அங்க முழு மனசோடையும் முழு கவனத்தோடையும் இருங்க. அவங்க கூட நடக்கிற கான்வர்சேஷன்ஸ்ல முழு இன்வால்மெண்டோட ஈடுபடுங்க. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றப்பையும் பேசுறப்பையும் இந்த உலகத்திலேயே இப்போதைக்கு இவங்க தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன் அப்படின்னு நினைச்சு பேசுங்க. உலகத்திலேயே இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கான்வர்சேஷன் அப்படின்னு நினைச்சு ஃபுல் இன்வால்மெண்டோட அந்த கான்வர்சேஷன்ல ஈடுபடுங்க. அஞ்சாவது விஷயம், Make them feel better. நாம ஒருத்தர் கூட பேசுறப்போ எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா, நாம எவ்வளோ கிரேட், எனக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்குன்னு பாரு அப்படின்னு நம்மளை பத்தி அவங்கள்ட்ட ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே தான் நம்ம பேசிட்டு இருப்போம். நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரியுது, நம்ம எந்த அளவுக்கு நல்லவங்களா இருப்போம் அப்படிங்கிறதையே தான் நம்ம திரும்ப திரும்ப அந்த கான்வர்சேஷன்ல கொண்டு வந்துகிட்டே இருப்போம். ஆனா அப்படி இல்லாம அந்த கான்வர்சேஷனை உங்களுடைய சைட்ல இருந்து எடுத்து அதர் பர்சன் பக்கம் திருப்புங்க. அந்த அதர் பர்சனை பெட்டரா ஃபீல் பண்ண வைங்க. இதுக்காக நீங்க அவங்கள பொய்யா புகழணும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. பட் அவங்க கிட்ட பேசுறப்போ அவங்க மேல ஜென்யூனா இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. அவங்க சொல்ல வர விஷயங்களை முழுசா காது கொடுத்து கேளுங்க. முக்கியமான சில கேள்விகளை மற்றவங்க கிட்ட கேளுங்க. நீங்களே கவனிச்சு பாருங்க, உங்ககிட்ட இன்னொரு பர்சன் வந்து பேசுறாங்க, ஆனா எப்பவுமே அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த கான்வர்சேஷன் முடியிறப்போ உங்களுக்கு கான்வர்சேஷன்ல எதுவுமே கிடைச்சிருக்காது. ஆனா இதே இது அந்த பர்சன் உங்ககிட்ட உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேள்வியா கேக்குறாரு, நீங்க நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த கான்வர்சேஷன் முடிச்சு போறப்போ அந்த பர்சன் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அண்ட் பாண்டிங் உருவாகி இருக்கிறதையும் உணர்ந்திருப்பீங்க. அதனாலதான் அதே விஷயத்த நான் உங்களை மற்றவங்களுக்கும் செய்ய சொல்றேன். உங்க கூட பேசி முடிச்சுட்டு போறப்போ அந்த பர்சன் அவங்கள பத்தி இன்னும் பெட்டரா ஃபீல் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனை அவங்க கூட ஏற்படுத்திக்கோங்க. அப்பதான் அவங்களாலையும் ஆத்மார்த்தமா உங்க கூட ஒரு நல்ல உறவு ஏற்பட்டிருக்கதை உணர முடியும். ஆறாவது விஷயம் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்னும் நம்ம self Sync School தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆறாவது விஷயம், have a soul to soul connection. நாம எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லயும் எல்லா சமயங்கள்லயும் நினைச்ச அத்தனை விஷயத்தையும் பேசிட முடியறது இல்ல. ஏதாவது சில விஷயங்களை நம்ம நேருக்கு நேரா இந்த விஷயங்களை பேசிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா நேர்ல அந்த மாதிரி நம்மளுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல. இல்லைன்னா அதர் பர்சன் அதை ரிசீவ் பண்ணிக்க கூடிய மனநிலையில இல்லாம இருப்பாங்க. அப்படியான சூழ்நிலையில எப்படி நாம அவங்கள்ட்ட அந்த விஷயத்தை பேசி புரிய வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம எல்லாருமே எனர்ஜி லெவல்ல கனெக்டடா தான் இருக்கோம். நம்மளால ஒவ்வொரு சோல் கூடயும் அந்த கனெக்ஷனை ஏற்படுத்திக்கவும் முடியும். நீங்க இன்னொரு பர்சன் கிட்ட பேசாமலேயே உங்களுக்கு அவங்க மேல இருக்கிற பாசத்தையும் அன்பையும் புரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க கூட ஒரு சோல் டு சோல் கனெக்ஷனை ஏற்படுத்திக்கலாம். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, தனியா ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி அந்த பர்சனை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. கொண்டு வந்து அந்த பர்சன் கிட்ட நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை மனசார பேசுங்க. அந்த பர்சன் கூட நேரடியா பேசுற மாதிரியே நீங்க உங்களுடைய விளக்கங்களை கொடுக்கலாம். இப்படி நான் சொல்றப்பே நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி பண்ணலாம்னா போன் கால்ஸே தேவையில்லையே, நம்ம எல்லாருமே எல்லார் கூடயுமே இதே மாதிரி பேசிட்டு போலாமே அப்படின்னு தோணலாம். ஆனா நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, நீங்க இந்த மாதிரி ஒருத்தர் கூட சோல் டு சோல் கனெக்ட் பண்ணி பேசுறப்போ நீங்க சொல்ற அத்தனை வார்த்தைகளும் அவங்க காதுல போய் சேரும் அப்படின்னு நான் சொல்லல. ஆனா அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற உங்களுடைய இன்டென்ஷன்ஸ கண்டிப்பா அவங்களுடைய சோல் உணரும். நீங்க இந்த மாதிரி பேசிட்டு அதன் பிறகு நேர்ல போய் ஒரு பர்சன் கிட்ட பேசுனீங்கன்னா தெரியும், அவங்களாலே புரிஞ்சுக்க முடியாது. ஏதோ ஒரு விதத்துல உங்ககிட்ட அவங்க பெட்டரா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு மனஸ்தாபம் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல குறைஞ்சு உங்களுக்குள்ள நெருக்கம் உருவாகி இருக்கிறத நீங்க ரெண்டு பேருமே உணர முடியும். இதுதான் இந்த சோல் டு சோல் கனெக்ஷனுடைய ஒரு மிகப்பெரிய பலமே. ஏழாவது விஷயம், பிராக்டிஸ் லவ். நீங்க உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா நபர்கள் கூடயும் நல்ல ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மற்றவங்களும் உங்களை அன்போடும் மரியாதையோடும் நடத்தணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்க பிராக்டிஸ் பண்ண வேண்டியது அன்பு தான். அன்பானவங்க அப்படின்னாலே அவங்க ரொம்ப வீக்கானவங்களா இருப்பாங்க அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு ஒரு தப்பான கண்ணோட்டம் இருக்கு. ஆனா உண்மையாவே யாரையுமே வீழ்த்தக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம் அப்படின்னா அது அன்பா தான் இருக்க முடியும். எவ்வளவு மோசமான நபரையும் நீங்க வெறுப்பு காட்டியோ கோபம் காட்டியோ திருத்த முடியாது. ஆனா அன்பை காட்டி அவங்கள சமாதானப்படுத்த முடியும். நம்ம எல்லாருக்குமே எல்லா சமயங்கள்லுமே அன்பா இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். பட் இதையும் நீங்க ஒரு பிராக்டிஸா ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாவே வரும். இதுக்கு நீங்க முதல்ல பண்ண வேண்டியது மன்னிப்பு தான். நம்ம எப்போ மற்றவங்க நம்மளுக்கு செஞ்ச துரோகங்களையும் தவறுகளையும் நம்ம மன்னிக்க தொடங்குறோமோ அன்னைக்கே நம்ம மனசு அன்புக்கு தயாராக தொடங்கிருது. ஆனா அப்படி மன்னிக்கிறதும் எல்லாத்துக்கும் ஈஸியா வந்துடாது. அதுக்காக தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிம்பிளான பிராக்டிஸ் சொல்லி தர போறேன். நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு நபரையும் சந்திப்பு முடிச்சு போறப்போ அவங்கள உங்க மனசுக்குள்ளேயே வாழ்க வளமுடன் அப்படின்னு பிளஸ் பண்ணுங்க. அந்த நபரை உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, இதை ஒரு ஹேபிட்டா மாத்திக்கோங்க. ஆரம்பத்துல இது ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். இது உங்களுக்கு வெறும் வார்த்தை அளவுல தான் வரும். ஆனா போக போக நீங்க மற்றவங்களை பிளஸ் பண்ண பண்ண அதே பிளெஸிங் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த ரிப்பிள் எஃபெக்டை நீங்க உங்க வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்றப்போ இந்த பிளெஸிங்கோட பவரையும் உணர தொடங்குவீங்க. இது ஆட்டோமேட்டிக்கா உங்க மனசை அன்பால நிறைக்க தொடங்கும். எப்போ ஒருத்தர் மனசை அன்பால நிறையுதோ அப்ப அவருடைய வைப்ரேஷனும் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அந்த வைப்ரேஷனுக்கு ஏத்த பாசிட்டிவ் பீப்புளை தான் அவங்க லைஃப்ல அவங்க அட்ராக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் தான் அவங்க லைஃப்ல நடக்க தொடங்கும். இன்னைக்கு நான் சொன்ன இந்த 7 விஷயங்களையும் நீங்க தவறாம கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வைப்ரேஷன்ஸ்ல நீங்க நல்ல மாற்றத்தை சீக்கிரமாவே உணர முடியும். நல்ல பீப்புளையும் நீங்க அட்ராக்ட் பண்ண தொடங்கியிருப்பீங்க. உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டபடியே உங்க லைஃப்ல இருக்க எல்லார் கூடயும் ஒரு ஸ்மூத்தான பீஸ்ஃபுல்லான ரிலேஷன்ஷிப் அமையட்டும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துகள். இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.